நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அப்புறம் இதுவும் உண்மை, உன் அண்ணனோட மனசுல மத்த ஆம்பளைங்க மாதிரி பொம்பளைங்க மேல எண்ணம் வராது. ஆனா எனக்கு அதே எண்ணம் ஆம்பளைங்க மேல மட்டும்தான் வரும். அதே அந்த மாதிரி ஒருத்தனை தான் நான் அதிகமா நேசிக்கிறேன். இந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் வித்யாவை மதிக்கிறேன். அவளை நினைச்சு கவலைப்படுறேன். ஆனா காதல் இல்லை. என்னால அவளை என்னைக்கும் காதலிக்க முடியாது. அதே நான் காதலிக்கிற ஆள் அவன் இப்போ அவன் இப்போ ரொம்ப பிரச்சனையில இருக்கான். இப்ப அவனுக்கு என்னோட உதவி தேவை. நான் இப்ப அவனை பார்த்தே ஆகணும். தயவு செஞ்சு என்ன போக விடு.
எனக்கு தெரியும் சீனு, நீ என்கிட்ட என்ன சொன்னியோ அது எல்லாமே உண்மைதான்னு. ஆனா நீ என்ன பண்ணிட்டு இருக்கியோ அது சரியில்லை சீனு. இங்க பாரு, நான் ஒத்துக்கிறேன், உன்னை கௌதம் மாமா தான் தூண்டி விட்டாருன்னு. ஆனா சீனு, ஒரு விஷயம் தப்புன்னா அது தப்பா தானே இருக்கும். முக்கியமா இப்போ எனக்கு இப்பதான் தெரிஞ்சது வித்யாக்காக்கு எதுவும் எதுவும் தெரியாதுன்னு.
அவங்களுக்கு தெரியாதுக்கா, ஆனா தெரிஞ்சுப்பாங்க. நான் அவங்களுக்கு சொல்லுவேன்.
கண்டிப்பா சொல்லக்கூடாது சீனு, அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாத
ஆனா ஏன்க்கா இதுல என்ன தப்பு இருக்கு? வித்யாக்கு எந்த உரிமையும் இல்லையா சந்தோஷமா இருக்கிறதுக்கு, காதலிக்கிறதுக்கு, காதல் அடையறதுக்கு?
சீனு. அது உன்னோட ப்ராப்ளம் இல்ல. நான் ஒத்துக்கிறேன், கௌதம் மாமாக்கும் அக்காக்கும் நடுவுல நிறைய பிரச்சனை இருக்குன்னு. அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் காதல் இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா சீனு, இந்த மாதிரி எல்லாம் நடக்கும். அரேஞ்ச் மேரேஜ்ல இதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணம். ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் காதலிக்கிறதுக்கு நேரம் எடுக்கும். அப்புறம் என்னால என்னால அடிச்சு சொல்ல முடியும், அவங்க ப்ராப்ளம் நிச்சயமா சால்வ் ஆகி எல்லாம் சரியாயிடும். இன்ஃபேக்ட் ஆதித்யா இப்ப கௌதம் மாமா கிட்ட பேசதான் போயிருக்காரு. ஆதித்யா நிச்சயமா அவருக்கு புரிய வைப்பாரு. அவருக்கு புரிய வச்சிருவாரு.
இப்ப பேசுறதால எந்த ஒரு லாபமும் இல்லை. மாமாவுக்கு எதையும் புரிய வைக்க முடியாது. இன்ஃபேக்ட் அவருக்கு யாராலையும் புரிய வைக்க முடியாது.
என்னால எந்த பொண்ணையும் காதலிக்க முடியாது ஆதி. ஏன்னா நான் ஒரு கே ஒரு கே. டேய் தம்பி, இப்படியே பொண்ணுங்களை பார்த்துட்டு இருக்கிறதுனால எதுவும் ஆக போறதில்ல.
ம்,
பொண்ணுங்களுக்கு வீரமான பசங்களை தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ நீ வீரமா போய் அவகிட்ட சொல்லிடு போ.
சொல்கிறது கேட்க நல்லா இருக்கு, ஆனால் எப்படி?
டேய், இப்போ உனக்கு இதுதான் தேவை. இந்த ரோஜா பூவை கொண்டு போய் அந்த பொண்ணு கையில கொடுத்துற. அப்புறம் சாயங்காலம் ஷோவுக்கு ஏதாவது ரொமான்டிக் படத்துக்கு அவளை கூட்டிட்டு போய்கிட்டே இரு. பாரேன், இந்த பூவை கொடுத்ததும் கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆயிடும்.
ம் ம் அது ஒன்றும் இல்லை, சாயங்காலம் ஷோ ஷோக்கு என்கிட்ட ரெண்டு டிக்கெட் இருக்கு. உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லைன்னா அந்த லவ் ஃபிலிம்க்கு உங்களை கூட்டிகிட்டு போகலான்னு நினைக்கிறேன். வரீங்களா?
வாட்? நீ அடிக்கடி என்கிட்ட சொல்வல, நீ வளர்ந்துட்ட புத்திசாலி ஆயிட்டேன்னு. உறவுகளை எப்ப புரிஞ்சுக்க போற சீனு? தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ சீனு. இன்னும் குழப்பத்தை ஏற்படுத்தாத. ஒருவேளை இந்த உறவுகள்ல குழப்பம் ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கப்புறம் உன்னாலையும் இதை சரிப்படுத்த முடியாது, என்னாலையும் முடியாது.
ஆனா அக்கா, நான் உங்களை காதலிக்கிறேன்க்கா.
காதலா?
ஆ, அடடா பரவாயில்லையே, நம்மளோட சீன தம்பிக்கும் காதல் வந்துருச்சா? எனக்கு முதல்லயே சந்தேகமா இருந்தது. எப்ப பாரு எதையோ பறி கொடுத்த மாதிரியே இல்ல இருந்தாரு. அதோட அன்னைக்கு ஒரு நாள் காதல் கீதல்னு பெருசு பெருசா பேசினாரு. சரி சீக்கிரமா சொல்லு, யார் அந்த பொண்ணு? ஐயா யாருன்னு சொல்லு. பரா, சீன தம்பி என்ன இவ்வளவு வெக்கப்பட்டுட்டு போறாரு? வழக்கமா பொண்ணுங்க தான் இந்த மாதிரி விஷயம் பேசும்போது வெக்கப்பட்டுட்டு போவாங்க. இவர் என்னடானா? சரி பிரியாணி சீக்கிரம் சொல்லுங்க, யார் இந்த பொண்ணு?
அது எனக்கு என்ன தெரியும் சிட்டு, காதலிக்கிறது அவன் தானே, அவன்கிட்டயே கேட்டுக்கோ.
இவங்களும் சொல்லாம போறாங்களா? ஆனா இந்த வீட்டுல சிட்டுக்கிட்ட ஒரு விஷயத்த மறைக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லையே. ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடிப்போம். சீனு வாயாலேயே அந்த பொண்ணு யாருன்னு சொல்ல வச்சு பாப்போம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
மாமா, அக்கா என்ன சொன்னாங்கன்னா, நீங்க கௌதம் மாமா கிட்ட பேசுனீங்களாமே, அவர் என்ன சொன்னாரு? என்கிட்ட சொல்லுங்க மாமா. உங்களோட மௌனம் உண்மை உங்களுக்கு தெரிஞ்சதை தான் காட்டுது. மாமா, எனக்கு எனக்கு தெரியும் மாமா, இந்த உண்மையை புரிஞ்சுக்கிறது, அதை ஏத்துக்கிறது ரொம்பவே கஷ்டம்.
இங்க பாருங்க.
என்னங்க என்னங்க, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். என்ன பத்தி உங்ககிட்ட பேசணும். நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்மளை பத்தி நான் உங்ககிட்ட பேசணும். ராத்திரி பூரா என்னால தூங்க முடியலங்க. எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. நான் என்ன சொல்ல வரேன்னா, யாரோ என்கிட்ட இருந்து பறிக்கிற மாதிரி தோணுது. நான் உங்ககிட்ட நம்மளோட கல்யாணத்தை பத்தி பேசணுங்க. அதாவது அக்கா பத்தியும் உங்ககிட்ட நான் பேச விரும்புறேங்க. நான் சொல்றது கேக்குதா?
நீ யார்கிட்ட இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தியோ அவர் எப்போ ஆஃபீஸ்க்கு கிளம்பி போயிட்டாரு. உன் இடத்துல இருந்து பார்த்தா உன் கவலையும் சரிதான். எனக்கு என்ன தோணுதுன்னா அவர் உன்னை பத்தின முடிவை மாத்திக்கிட்டாரோன்னு தோணுது.
உன்கிட்ட யார் சொன்னாங்க நான் கவலைப்பட்டுட்டு இருக்கேன்னு?
இப்ப நீ தானே சொன்ன, மறந்துட்டியா? வாழ்க்கையில கூட எப்படியெல்லாம் நிறங்கள் மாறுதில்ல, பார்த்தல? கௌதம் காணாம போனதுனால எங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள்லாம் மறந்து நாங்க எவ்வளவு நெருக்கமா மாறிட்டோம்னு பார்த்தல. அதான் சொல்வாங்களே, ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள்னு. உங்க ரெண்டு பேரோட இந்த கொஞ்ச நாள் உறவால எங்க ரெண்டு பேரோட பல வருஷ வாழ்க்கைய எப்படி உடைக்க முடியும் சொல்லு?
அவரோட உனக்கு இருந்த உறவு மக்கி போயிடுச்சு. மக்கி போன உறவு ரொம்ப நாளைக்கு நிலைக்காதுன்னு உனக்கு தெரியாதா என்ன?
இனிமே யார் இருப்பாங்க இல்லைங்கிறத பத்தி உன்கிட்ட பேசுறதுல எனக்கு எந்த விருப்பமும் இல்லை. இத பத்தி எல்லாம் பேசி என்ன நானே தாழ்த்திக்க விரும்பல உத்ரா, புரிஞ்சுதா?
இந்த கௌதம் இருக்கானே, சாப்பிடாமலே போயிட்டான். அவனுக்கு உடம்பு வேற சரியில்லை. அவன் வெளியில போற விஷயம் மட்டும் எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் அவனை போகவே விட்டுருக்க மாட்டேன்.
ஆமா மேடம், அது உண்மைதான். இப்பெல்லாம் யாரும் யாருக்கிட்டையும் எதையுமே சொல்றது இல்லையே. சீனு தம்பி எடுத்துக்கோங்களேன்.
அட ஆமா, சீனு எங்க இருக்கான்? சாப்பிட வரலையா?
தம்பிக்கு எங்க இப்ப சாப்பாட்டு ஞாபகம்லாம் இருக்கு? அவர் அங்கேயாவது இருப்பாரு.
அவர் அப்புறமா சாப்பிட்டுக்குவாரு. சிட்டு, நீ போய் ஜூஸ் எடுத்துட்டு வா.
ஆ
டேபிள்ல ஜூஸ் இல்ல பாரு,
ஜூஸ் சரி எடுத்துட்டு வரேன்.
சீக்கிரமா. அக்கா, அக்கா என்ன மன்னிச்சிருங்க.
எதுக்காக
நான் நேற்று உங்ககிட்ட அந்த மாதிரி பேசினதுக்கு நான் அப்படி பேசியிருக்க கூடாது. நான் உங்களை தப்பா நினைச்சிட்டேன். எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நீங்க அப்படி சொன்னதுனால கௌதம் மாமாக்கு என்ன நடந்துச்சோ அதுக்கு காரணம் நீங்களே தான் இருப்பீங்கன்னு நினைச்சேன். ஆனா என்ன மன்னிச்சிருங்கக்கா.
Priya, இதுக்காக நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. உண்மையை சொல்லணும்னா நீ அந்த மாதிரி யோசிச்சதுல எந்த தப்பும் கிடையாது. தப்பு என் மேலதான்.
உங்களுக்கு அந்த மாதிரி தோணுதாக்கா? ஆனா அந்த மாதிரி எதுவும் இல்லைன்னு எனக்கு தெரியும். என்ன மன்னிச்சிருங்க please. I am really sorry.
Priya, உண்மையிலேயே எனக்கு நீ சொன்ன எந்த விஷயமும் தப்பாவே படல. ஏன்னா எனக்கு தெரியும், நீ ஒருவேளை கோவப்பட்டிருந்தாலும் நீ கௌதம் மேல இருக்கிற அக்கறையில தான் அந்த மாதிரி செஞ்சிருப்ப. Thank you. வா, நிறைய வேலை பாக்கி இருக்குல்ல.
அப்புறம் வித்யாம்மா, நம்ம ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வை, நம்ம புறப்பட தயாராகணும்.
சரிங்க.
எதுக்கு இன்னைக்கே கிளம்புறீங்க? இன்னும் ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு போலாமே.
இல்லை வேண்டாம் சம்மந்தி, நல்ல வேளை என் மாப்பிள்ளைக்கு எதுவும் ஆகலை. மாப்பிள்ளை நல்லபடியாக வீட்டுக்கு வந்துட்டாரு. நாங்கள் கிளம்புறோம். ஊரில் விவசாயம் வேறு அப்படியே கிடக்குது, போய் அதெல்லாம் பார்க்கணும். அப்புறம் வெளிநாட்டிலே இருக்கோம், பக்கத்தில் தானே இருக்கோம். கடவுளோட அனுக்கிரகம் இருந்தால் ஒரு சந்தோஷமான விஷயத்துக்கு வரப்போகிறோம். சம்மந்தி, இனிமே நாங்கள் உங்கள் ஃபோனுக்காக காத்துக்கிட்டு இருப்போம்.
எதுக்காகனா உங்கள் பேரன் இல்லை என் பேத்தி இந்த வீட்டில் விளையாட வரப்போகிறாங்கிற செய்தியை கேட்க தான். நான் ரொம்ப நாளாக அந்த நாளுக்காக தான் காத்துட்ருக்கேன். என் பேரன் என் கையில் விளையாடுவான், நான் முகத்தை பார்ப்பேன், அவன் எனக்கு முத்தம் கொடுப்பான். அதான் சொல்லுவாங்களே, நெல்லை விட அரிசி ரொம்ப நல்லா இருக்கும்னு. அதே மாதிரி என் பொண்ணை விட என் பொண்ணோட குழந்தை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓ, எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டிங்களா? எனக்கும் இப்போ ரொம்ப ரொம்ப பசிக்குது.
ஆ, Priya, ஆதித்யாக்கு பிளேட் எடுத்து வை.
அம்மா, தம்பி, நீயும் என் கூட ஊருக்கு வரல?
ஆ இல்லை அங்கிள், எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்கீங்க, இப்போ என்னால் வர முடியாது.
சரிப்பா, அது உன் இஷ்டம்தான்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
உனக்கு மூளை என்ன மழுங்கி போயிடுச்சா? ஆ? ஒரு தடவை என்கிட்ட கேட்டிருக்கலாம்ல. இத்தனை வருஷமா நீ என் கூட அரசியல்ல இருந்துகிட்டு இதைத்தான் நீ கத்துக்கிட்டியா? ஆ? உக்காரு உக்காருப்பா. இந்த அந்த ஜூஸ குடி. எதுக்கு அப்புறம் இனிமே எப்பவுமே உன் மூளையை உபயோகப்படுத்தணும்னு நீ முயற்சி பண்ணாத. ஆ?
நீங்க சொன்னது சரிதான் மேடம். ஆனா ஆனா எனக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல மேடம். கரண் கிட்ட இருந்து கௌதம பிரிக்கிறதுக்கு எனக்கு வேற வழியே தெரியல.
உனக்குள்ள இருக்கிற இந்த வேகத்துக்கு ஒன்னும் குறைச்சல் இல்லை. ஆனா மனசளவுல நீ நல்லவன்தான். ஆதி ஒரு தடவை அந்த கிராமத்துக்காரங்க கிட்ட இருந்து கையெழுத்து வாங்கிட்டு வந்துட்டான்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் பாரு, கொஞ்சம் கொஞ்சமா அந்த பிரேமானந்தையும் அவன் குடும்பத்தையும் நான் காலி பண்ணிடுவேன். அப்புறம் இன்னொரு விஷயம், என்ன நடந்ததோ அதை நீ மறந்துடு. இனிமே அதை பத்தி நீயே உங்ககிட்ட பேசிக்க கூடாது. ஒருவேளை கரணுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அப்புறம் பெரிய பிரச்சனை ஆயிடும். அடடே கரண் கண்ணா, வாப்பா வந்து டிஃபன் சாப்பிடு.
அம்மா, எனக்கு பசிக்கல.
கொஞ்சமாவது சாப்பிட.
ஒரே விஷயத்த அடிக்கடி என்ன ஏன் சொல்ல வைக்கிறீங்க?
கோவப்படாதே. சரி, சாப்பிட வேண்டாம். ஆனா ஒரு விஷயத்த சொல்லிட்டு போ. இப்ப நீ எங்க போற, எப்ப திரும்பி வருவ?
எப்ப எனக்கு தோணுதோ அப்ப நான் இங்க வருவேன்.
இப்ப என் பையன் எந்த வழியில போயிட்டு இருக்கான்? முதல்ல நான் இவனை சரியான வழிக்கு கூட்டிட்டு வரணும். அவன் தன்னைத்தானே அழிச்சுக்கிறதுக்கு முன்னாடி.
நிறுத்து நிறுத்து
நிறுத்துங்க நிறுத்துங்க.
கேட்டு தரங்க.
இல்லை சார், கேட்டு திறக்க முடியாது
ஹலோ, என்ன சொல்றீங்க? என்ன உள்ள போக விடுங்க.
சார். உங்களை உள்ளே அனுப்புறதுக்கு பர்மிஷன் இல்லை சார்.
ஏய், நான் என்ன முதல் தடவையா வரேன்?
சார் சார் சொல்ற
விடுங்க.
சொல்
ஏய், விடுங்கன்னு
கேளுங்க சார். சார்
சொன்னா கேளுங்க சார்.
சொல்றேன்ல,
சார் சொல்லிட்டு இருக்கோம்ல சார்.
சொல்
கை விடுங்க. நான் என்ன முதல் தடவையா வரேன்? யாருக்கு பர்மிஷன் இல்ல?
சாரோட பர்மிஷன் இல்லை சார்.
என்ன பேசுறீங்க நீங்க?
சார் சார்
யாரு?
சார்
சார்
ஏய், விடுங்க
சொல் சார்
சார் சொல்றது கேளுங்க, வாங்க
விடுங்க,
சார் சொல்லிகிட்டே
சார்.
சொல்றதை கேளுங்க. நான் இப்ப
இருக்கிறோம், அப்புறம் நீங்கள் போயிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம்
சார்.
நான் இப்பவே போய் அவரை பார்த்தாங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம்.
என்ன அர்த்தம்?
கதவு தர.
கரண், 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 நான் சொல்றதை கொஞ்சம் கேளு. கரண், கரண், ஸ்டாப் பண்ணு. கரண், கரண்.